நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNUSRB யில் யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு ஆள் எடுப்பாங்க, அதாவது ரெக்யர்மெண்ட் எடுப்பாங்க. நம்ம எஸ்ஐ, பிசி இதுக்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணுவோம். நம்ம அப்படி அப்ளை பண்ணும்போது நம்ம இதில் டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணுவாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஒன்று போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, இன்னொன்று ப்ரிசன் டிபார்ட்மெண்ட்டு, அடுத்து ஃபயர் டிபார்ட்மெண்ட்டு. இந்த மூணுத்துக்கு தான் பார்த்திங்கன்னா யூஎஸ்ஆர்பியில் வந்து பெரும்பாலும் செலெக்ஷன் வைப்பாங்க. அந்த செலெக்ஷனில் நம்ம வந்து அப்ளிகேஷன் போடும்போதே ஆன்லைன்லேயோ, இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ஆஃப்லைனில் இருந்துச்சு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போலாம் ஆன்லைனில் நம்ம போடும்போதும் பார்த்திங்கன்னா நம்மள எந்த டிபார்ட்மெண்ட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதில் வந்து முன்னுரிமை கொடுக்கணும். அப்படி நம்ம கொடுக்கும்போது நம்ம எக்ஸாம் மார்க்கு ஓவராலாக நம்ம மார்க் எடுத்து அந்த மார்க்கில் நம்ம நல்ல மார்க் இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு நம்ம கேட்ட டிபார்ட்மெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. நம்மளுடைய மார்க்கு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு செலெக்ஷன் ஆகிறோமோ அந்த டிபார்ட்மெண்ட் தான் கொடுப்பாங்க. நம்ம கேட்டது கிடைக்காது. அவங்க அந்த நம்ம மார்க் அடிப்படையில் நம்மளுக்கு டிபார்ட்மெண்ட்டு கிடைக்கும். இப்போ நல்லா மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேட்ட டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்களுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ, ப்ரிசன் டிபார்ட்மெண்ட்டோ, இல்லை ஃபயர் டிபார்ட்மெண்ட்டோ, உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டு நீங்கள் உங்கள் நல்ல மார்க் வச்சு உங்களுக்கு கிடச்சிரும். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டிபார்ட்மெண்ட்டை நம்ம செலெக்ஷன் பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த டிபார்ட்மெண்ட்டை நம்ம செலெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணணும், என்னென்னலாம் பார்த்துட்டு நம்ம இந்த டிபார்ட்மெண்ட்டை செலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட்டை செலெக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ இந்த இதில் இருக்கிற இந்த 3 டிபார்ட்மெண்ட்லேயும் நம்ம அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம அப்ளிகேஷன் போடும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்ன டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அப்படி இல்லைன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட அந்த டிபார்ட்மெண்ட்டை எந்த டிபார்ட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணி கொடுப்போம். இதில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்ஐலாம் பார்த்தீங்கன்னா தாலுக்கு, ஏஆர், டிஎஸ்பி இந்தமாரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே பிரியும். இப்போ பிசிலாம் பார்த்தீங்கன்னா ஏஆர், ப்ரிசனு, ஃபயரு இந்த மாதிரி பிரியும். இப்போ எஸ்ஐயில் இப்போ அந்த ஃபஸ்ட்டு சொன்ன அந்த மூணுமே அடுத்து வந்து ஃபயர் வந்து பிரியும். இப்போ வந்து ப்ரிசன் எடுக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி இருக்குங்க. இதில் நம்ம என்ன தான் ஏஆர், டிஎஸ்பி, தாலுக்கு அப்படின்னு நம்ம பிரித்தாலும் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு. அதுக்கடுத்து வர்றது ஃபயர் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரிசன் டிபார்ட்மெண்ட்டு. இந்த மாதிரி 3 டிபார்ட்மெண்ட்டு தான் இருக்கும். இதில் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களை கேட்டு தான் நம்ம வந்து நம்ம அப்ளிகேஷன் போடும்போது நம்ம எந்த டிபார்ட்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடுவோம். இதில் நம்ம முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம அந்த டிபார்ட்மெண்ட்டில் அடுத்து வரப்போகிற ஒரு 30 வருஷம் பார்த்திங்கன்னா நம்ம வேலை செய்ய போகிறோம். நம்ம சர்வீஸ் முடிகிற வரைக்கும் நம்ம அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் நம்ம வேலை செய்ய போகிறோம். அதனால் நம்ம டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் வேணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி நல்லா தெரிஞ்சுங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய அந்த ப்ரியாரிட்டியை நீங்கள் கொடுக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செலெக்ஷன் கொடுக்கலாம். இது எல்லாமே இதுக்கப்புறம் நீங்கள் அப்ளிகேஷன் போடுறீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் யூஎஸ்ஆர்பியில் அப்ளிகேஷன் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கேட்குறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து டேரெக்டாக அந்த எந்தெந்த டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட போயிட்டு ஒரு 2-3 பேர்கிட்ட, நிறைய பேர்கிட்ட உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் கேட்கலாம். டிபார்ட்மெண்ட்டு பற்றி கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். நீங்கள் இப்போ வெளியில் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் வந்து நார்மலான ஒரு பர்சன். நீங்கள் அடுத்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆகிட்டு நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட் உள்ள போனதுக்கப்புறம் அது அடுத்து வரப்போகிற அந்த உங்களோட சர்வீஸ் ஃபுல்லாகவே நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் பண்ண போகிறீங்க. அதனால் இதை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு நல்லா கேட்டு நீங்கள் வந்து அந்த டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணணும். இதில் எந்த டிபார்ட்மெண்ட் வேலையுமே பார்த்தீங்கன்னா ஈஸியெல்லாம் கிடையாதுங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் வேலையும் ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, வேலை இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டிபார்ட்மெண்ட் போனால் ஈஸியாக இருக்கும், வேலை ஈஸியாக இருக்கும், அந்த டிபார்ட்மெண்ட் போனால் வேலை ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிபார்ட்மெண்ட் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நம்மளுக்கு கொடுக்குற அந்த வேலையை நம்ம செய்ய போகிறோம். எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் வேலையாக இருக்கும். நம்ம சும்மாலாம் இருந்து நம்மளால் வேலை செய்யாமலாம் இருக்க முடியாது. கண்டிப்பாக வேலை செஞ்சுட்டு தான் இருப்போம். அதனால் முக்கியமாக இந்த டிபார்ட்மெண்ட் போனால் ஈஸியாக இருக்கும், அந்த டிபார்ட்மெண்ட் போனால் ஈஸியாக இருக்குன்றதை நீங்கள் நிறுத்திடுங்க. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு இந்த இப்போ பிசிஏ வச்சுக்கலாம். அந்த பிசிலே பார்த்தீங்கன்னா மூணாக இப்போ ஏஆர், டிஎஸ்பி இவங்க எல்லாம் ஒரே டிபார்ட்மெண்ட் ஆகிடுவாங்க. அடுத்து பிரிசனு ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டு, ஃபயர் ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த 3 டிபார்ட்மெண்ட்டில் இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பேசிக் பே அப்படின்றது ஒரு சேமாக தான் இருக்கும். 18,200 ரூபா இருக்கும் பேசிக் பே. இந்த சேலரியில் நம்மளுக்கு வர அந்த பேசிக் பே சேமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அதுக்கடுத்து வர நம்ம சேலரியில் வர அந்த அலோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாறும். அலோன்ஸ் மாறும். இப்போ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் இவங்களுக்கு தனி அலோன்ஸ் இருக்கும், அவங்களுக்கு தனி அலோன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி அலோன்ஸில் சேலரியில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் பேசிக் பே எல்லாருக்கும் சேமாக தான் இருக்கும். இதை நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து வந்து டிபார்ட்மெண்ட்டில் இப்போ ஒரு சில டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ 10 வருஷம் முடித்தாருன்னா ப்ரொமோஷன் பற்றி பேசலாம். இப்போ ஒரு 10 வருஷம் முடித்தார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் கிரேடு கொடுத்துருவாங்க. இப்போ சில டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ சீனியர்ட்டி அடிப்படை இவங்க வந்து ப்ரொமோஷன் ஆகி போகணும், சில பேர் ரிட்டையர் ஆகி போகணும். அவங்க போனதுக்கப்புறம் செகண்ட் கிரேட்லாம் அதுக்கு மேலே போவாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் கிரேட் ஃபஸ்ட் கிரேடு வந்து அதுக்கு மேலே போவாங்க. ஃபஸ்ட் கிரேடு வந்து ப்ரொமோஷன் ஆகி போனதுக்கப்புறம் செகண்ட் கிரேடு வந்து ஃபஸ்ட் கிரேடுக்கு வருவாங்க. அடுத்து செகண்ட் கிரேடு இருந்த அந்த இடம் வந்து வேக்கண்ட் ஆகி அடுத்து வந்து எடுப்பாங்க. இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லேயே இப்படியும் ப்ரொமோஷன் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு 10 வருஷம் முடிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் கிரேடு கொடுத்துருவாங்க. அடுத்து 15 வருஷம் முடிக்கிறீங்க அப்படின்னா சர்வீஸில் அடுத்த ப்ரொமோஷன் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும். இன்னொரு டிபார்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் வந்து சீனியாரிட்டி அடிப்படையில் உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த சீனியாரிட்டி அடிப்படையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் வந்து சீக்கிரமாகவே கிடச்சிடலாம். 5 வருஷம், 6 வருஷம், 7 வருஷம் இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு கிடச்சிடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து 10 வருஷம், 15 வருஷம் ஆனாலும் கிடைக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. 10 வருஷம் ஆனாலும் கிடைக்காம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு பார்த்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட்டில் இப்போ ஒரு ஜிஓ பாஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த அலோன்ஸ் வந்து நாங்கள் அதிகப்படுத்துகிறோம். இப்போ ஒரு ரிஸ்க் அலோன்ஸ் இருக்குது. ரிஸ்க் அலோன்ஸ் வந்து இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் மாற்றினாங்க. இப்போ அந்த ரிஸ்க் அலோன்ஸை இப்போ 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் மாற்றுறோம்னு சொல்லிட்டு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணுவாங்க. அப்படி அந்த ஜிஓ பாஸ் பண்ணால் அடுத்த மந்த்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்பயே கிடச்சிரும். அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து இருக்கிற ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா அப்போவே அந்த அலோன்ஸு கிடச்சிரும். ஆனால் மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கேட்டு வாங்குவாங்க. அது அவங்களுக்கு வர்றது கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும். இந்த மாதிரி ஒரு ஜிஓ பாஸ் பண்ணும்போது இப்போ யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி இந்த அலோன்ஸ் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறோம், அதிகப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் பண்ணாங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு சீக்கிரமாக கிடச்சிரும். இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு லேட் ஆகும். அவங்க கேட்டு வாங்கணும், கிடைக்கிறது லேட் ஆகும். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்த்து தாங்க வாங்கணும். அடுத்து இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ஆசைப்பட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேலைக்கு நம்ம வருவோம். இப்போ வந்து அடுத்து வந்து இந்த பேட்ச் விஷயத்தை பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த ஷோல்டர் பேட்ச் இருக்குல்ல பார்த்தீங்களா, இப்போ நம்மளுடைய அந்த ஷோல்டர் பேட்ச்சு அது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த பேட்ச் இருக்காது. அப்படி வந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்தந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி அது மாறுறதுக்கான வாய்ப்பு மாறும். அதனால் இப்போ இந்த பேட்ச் விஷயத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ போலீஸில் இருக்கிறவங்க எல்லோரும் பார்த்தீங்கன்னா அந்த பேட்ச் போட்டிருப்பாங்க. இப்போ மற்ற டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த பேட்ச் போட மாட்டாங்க, போடல. ஆனால் அவங்களுக்கு வந்து இன்னும் அந்த பேட்ச் வரல. இப்போ போலீஸில் இருக்கிறவங்களுக்கு அவங்க எப்போ இஷ்யூ பண்ணாங்களோ அப்போலேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த பேட்ச் வந்து போலீஸ் யூஸ் பண்ணுறாங்க, மற்ற டிபார்ட்மெண்ட் வந்து யூஸ் பண்ணல. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் வந்து ஈஸியாக இருக்கும் இந்த டிபார்ட்மெண்ட் போனால் அந்த டிபார்ட்மெண்ட் போனால் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு இப்போ நம்ம அந்த மாதிரி முடிவு பண்ணக்கூடாது. ஒரு டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா மார்க் அடிக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் பார்த்து அதுக்கப்புறம் தான் சூஸ் பண்ணணும். அதேமாதிரி டிபார்ட்மெண்ட்டில் இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ எவ்வளோ பேர் இருக்காங்க, இப்போ செகண்ட் கிரேடாக எவ்வளோ பேர் இருக்காங்க, ஃபஸ்ட் கிரேடாக எவ்வளோ பேர் இருக்காங்க, இப்போ எஸ்ஐஸாக எவ்வளோ பேர் இருக்காங்க, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து இப்போ நம்ம இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணால் நம்மளுக்கு சீக்கிரம் ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்லை ப்ரொமோஷன் லேட் ஆகுமா, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்த்து தாங்க நீங்கள் வந்து டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணி போகிறது ரொம்ப நல்லதாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா அலசி ஆராய்ஞ்சு அந்த டிபார்ட்மெண்ட்டில் பே எந்த அளவுக்கு மாறுது, அடுத்து அலோன்ஸில் எந்த அளவுக்கு மாறுது, அப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்க்கணும். அதேமாதிரி நம்ம போடுற அந்த யூனிஃபார்ம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் செட்டு, ஷோல்டர் பேட்ச்சு இது எல்லாமே வந்து மாறுபடும். அந்தந்த டிபார்ட்மெண்ட்னா tamilnadu போலீஸ் அப்படின்னு இருக்கும், tamilnadu பிரிசன்ட்டு நம்மளுடைய அந்த பட்டனில் எல்லாத்துலேயுமே இருக்கும், ஷோல்டர் பேட்சும் மாறுபடும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதில் மாறுபடும். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நல்லா அலசி ஆராய்ச்சி நீங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வரும் காலங்களில் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு வீடியோ மீட் பண்ணலாம். நன்றி.